இது என்னடி செடியா என்ன பூவோ?
என்னக்கா பண்றீங்க? என்ன அதுக்குள்ள ட்ரெஸ்
Excuse me, boss. You have a text message.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
பூவு இருக்கான்னு பத்தி செடியா இது? ஒரு பூவை கூட காணோம். மல்லிகைப்பூ செடிக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
இதுக்கு மேலதாக்கா வரும். சரி வாங்க, எங்க ஜூஸ் போட போனாலும் ஆளை காணோம்.
ஐயா உள்ள போட்டுக்கிட்டு இருந்தா. உட்காரு, வா. ஐயா நிக்கிறவா.
வாக்கா உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க வாங்க.
ஃப்ரெண்டு வந்துட்டாடி, ஜூஸ் எடுத்துட்டு வாடி.
போட்டுட்டு இருக்கேன், போட்டு தானே வர முடியும்.
என்னமோ ஜூஸ் போடுறேன்னு போயிருக்கிறா.
போடுறாளாம் போடுறாளாம். என்னதான் எப்படி
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஜூஸ் போட்டையாக்கும்?
ஏமா போட்டுதான்.
என்னடி மயிலு இப்படி எல்லாரும் ஜூஸ் போட்டு?
ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரொம்ப டயர்டா இருக்கதா நல்லா கூலிங்கா போட்டு வந்தேன்.
அப்படியா?
இந்தா எடுத்துக்கோ.
இந்தாக்கா குடிங்க.
நீ எடுத்துக்கோடி சைலு.
எடுத்துக்கிட்டேன்டி.
குடிங்க, நான் போட்ட ஜூஸ் எப்படி இருக்கு?
நீ குடி,
நீ ஃபர்ஸ்ட் குடிக்கா.
நீ குடிமா,
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் குடிங்க.
ஏய் எவ்வளவு வருது குடிங்க.
ஐயோ என்னக்கா ஆச்சு?
நீ குடிச்சு பாரு சாமி, அந்த ஜூஸ குடிச்சு பாரு.
நீ குடி சைலு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது உங்களுக்குலாம்
களைச்சு போய் வந்தீங்களான்னு ஜூஸ் போட்டு கொடுத்தா ரெண்டு பேரும் காரி காரி துப்பிட்டு இருக்கிறீங்க ஜூஸ.
ஜூஸ்ல என்னடி போட்ட?
அந்த ஜூஸ நீயே குடிடி.
ஜூஸ்ல என்னடி போடுவாங்க? லெமனு சர்க்கரையும்.
பைத்தியக்காரி, சர்க்கரைய போட்டு ஜூஸ் போட்டிருக்காளா? ஜூஸ் ஒரே உப்புடி உள்ள.
உப்பா? இல்லைங்க, நான் சர்க்கரை தானே போட்டேன்.
அந்த உப்பு கூட கரையில.
இங்க பாரு,
இங்க கொடுங்க, நான் கொஞ்சம்
இந்த பாரு.
பொய் பொய் பொய்.
பாக்குறேன்.
பாப்ப நல்லா.
ஐயோ
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அப்படியே கரையில் போயிருந்தா கூட நல்லா ஜூஸ் குடிச்சு வந்திருக்கலாம். கொஞ்சம் எனர்ஜியாவது நல்லா இருந்திருக்கும்.
அதுதான் ஆயிப்போச்சு இப்ப.
இவளை நம்பி வந்து
ஏண்டி விளங்காதவர்களா, ஜூஸ் பிள்ளைங்க சண்டை போட்டு வருவாளுங்களே பாவம்.
சொல்லுடி விளங்கினோனே சொல்லு.
ஜூஸ் போட்டு கொடுத்தா என் ஜூஸையும் குடிச்சு போட்டு டம்ளர் ரெண்டு பேரும் விட்டு மரியாதை ஜூஸும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. எந்திரிச்சு பாவடி கொண்டையா எடுத்து போடுவேன்.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா ஜூஸ் போட்டா, ரொம்ப பீத்திக்கிறா. போய் நீ போட்ட ஜூஸ் போய் குடி, நீயே போய் குடிச்சு பாருடி. வெறும் உப்புடி உள்ள, சர்க்கரை போட்டே உப்பு போட்டாடிய.
உன்னை ஜூஸ் போட்டு கொடுக்க சொன்ன நேரம் கம்முன்னு பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தா கூட நிம்மதியா போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
நல்லா குடிச்சு வந்திருக்கும்.
ஏன் போக வேண்டியதானே, அப்புறம் ஏன் ஆட்டி ஆட்டி இங்க வந்து உட்காந்துக்கிறீங்க?
நீ போடுவே, நீ போட்டு தரேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த.
நாங்க பேக்கரிக்கு போய் ஜூஸ் குடிச்சு வந்திருப்போம், ஃப்ரெஷ் ஜூஸே குடிச்சிட்டு வந்திருப்போம்டி.
ஃப்ரெஷ்ஷா போட்டு கொடுப்பாங்க, நல்லா போய் வாங்கி குடிச்சிருவீங்க.
வெறும் உப்பு போட்டு வந்துட்டு வாய் பேசுறா இவ.
உப்பு போட்டாங்களா? உப்பு
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஜூஸ் போட்டு கொடுப்பானா?
ரெண்டு எருமாடு கொண்டு நிறுத்தி வச்சு காட்டுங்களே பாக்குறேன் அது
இதோ போய்
ஜூஸ்ல எல்லாம் சர்க்கரை
எருமையா பசுவான்னு.
வாங்கிட்டு வரேன்.
போடுவாங்க. சர்க்கரைக்கு பதிலா உப்பள்ளி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா வந்துட்டா.
அடி போங்கடி போங்கடி கொச கட்டுறவங்களா.
நானும் உப்பட ஜூஸ குடிக்கிறதுக்கு கதவு இவளை
அடி போடி போடி. சே.
பாவம் இவளுக்கு ஜூஸ் போட்ட பாவத்துக்கு இவளுக்கு பாரு ஜூஸ்.
நம்பி நானு கங்களூர்ல இருந்து வந்திருக்கிறேன். இவ ஜூஸ் குடிக்கிற
ரொம்ப ஜூஸ் போட்டா ரொம்ப பேசிட்டு இருக்கா
இவ ஜூஸ் போட்டு குடுக்கறது கடைசி கழனி தண்ணி கழுவி
ஏய்
பாருங்க.
ஊத்துன மாதிரி இதை கொண்டு வந்து பஜ்ஜி பஜ்ஜி.
இன்னமாடி நீங்க இருக்கிறீங்க, இன்னும் போகல.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க பய.